வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காரடையான் நோன்பு, அதை பத்தி பார்க்க போறோம். காரடையான் நோன்புனா என்ன, அது எதுக்காக கொண்டாடுறாங்க, அதனோட வரலாறு என்ன, இது சம்பந்தமான விஷயங்கள் தான் பார்க்க போறோம். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது சாவித்ரி விரதம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. தமிழகத்துல குறிப்பா கல்யாணமான பெண்கள், அதாவது சுமங்கலியா இருக்கிற பெண்களுக்கு, திருமணம் ஆக போற நிலைமையில இருக்கிற பெண்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விரதமா கடைபிடிக்கப்படுது. இதுல வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, கணவனோட ஆயுள் அதிகமா இருக்கும், அவரோட சுக வாழ்க்கைக்கும் இது வந்து தேவையா இருக்கு. அதனால இந்த விரதம் வந்து எல்லாரும் கடைபிடிக்கிறாங்க. பெண்கள் நோன்பிருந்து மஞ்சள் கயிறு புதுசா இதுல வந்து மாத்திக்குவாங்க. இதுதான் காரடையான் நோன்புக்குள்ள ஒரு சம்பிரதாயம். இப்போ காரடையான் நோன்புக்குள்ள வரலாறு என்ன அப்படின்றத பார்ப்போம். முன்னொரு காலத்துல அஸ்தபதி அப்படின்ற மன்னர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு மகள் இருக்கா. அவ பேர் தான் சாவித்ரி. அவளுக்கு கணவனை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இருந்தது. அவளே அவ விருப்பப்படி தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்ப அவ என்ன சொல்றா அப்படின்னா, அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறப்ப காட்டு பகுதியில ஒரு மனிதன் வந்து ரெண்டு பக்கம், அதாவது தராசு மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு பொருள்ல ஒரு பக்கம் தன்னோட தாயையும் ஒரு பக்கம் தன்னோட தந்தையையும் உட்கார வச்சு நடந்து போய்கிட்டு இருக்கான். இந்த வயசுல இந்த காலத்துலயும் இவன் இந்த மாதிரி தாய் தந்தையரை விடாம பாதுகாத்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவ வியந்து அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்தபதி மன்னர்கிட்ட வந்து சாவித்திரி சொல்றான். அஸ்தபதி மன்னர் விசாரிக்கிறாரு, நாரத முனி கிட்ட விசாரிக்கிறாரு. இந்த மாதிரி இந்த பையன் யாரு என்ன அப்படின்னு கேக்குறாரு. அவர் பேரு சத்யவான். அவரும் வந்து ஒரு ராஜாவா தான் இருந்தாரு. அவங்க அம்மா அப்பாவுக்கு கண் பார்வை இல்ல. அவங்கள வந்து எதிரிகள் வந்து அவங்க நாட்டை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவங்கள அடிச்சு விரட்டிட்டாங்க. அதனாலதான் அவர் இப்படி நாடோடியா சுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு வருஷ காலம்தான் இந்த ஆயுட்காலமும் இருக்கு அப்படிங்கிறத நாரதமுனி அஸ்தபதி மன்னர்கிட்ட சொல்லிடுறாரு. அஸ்தபதி மன்னர் இதை கேட்டு வருத்தப்படுறாரு. நம்ம பொண்ணு வந்து சத்தியவானதான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்றாளே, அவர் ஒரு வருடம் தான் உயிரோட இருப்பாருன்னு வேற நாரதமுனி சொல்றாரே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஆனாலும் சாவித்ரி நான் சத்தியவானதான் திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால நின்றுறாங்க. சரின்னு சொல்லி அவங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த ஒரு வருட காலமும் அவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்க, சத்தியவானும் சாவித்திரியும். அந்த இறப்பு காலம் நெருங்க நெருங்க சாவித்திரிக்கு பயம் அதிகமா இருக்கு. நிறைய தவங்கள் பண்ணிட்டு இருக்கா. நிறைய அங்க இருந்து அம்பிகையை நினைச்சு வணங்கிட்டு இருக்கா. நிறைய விரத முறைகள் மேற்கொண்டுட்டு இருக்கா. அப்புறம் மாசி மாத முடிவும் பங்குனி மாத ஆரம்பமும் ஏற்படுகின்ற அந்த வேலையில யமன் வந்து சத்தியவானோட உயிரை பறித்துட்டு போயிடுறார். ஆனாலும் சாவித்திரி அதை விடாம பின்தொடர்ந்துட்டே இருக்கா. யமன் பின்னாடியே போயிட்டே இருக்கா. யமலோகம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கா. அப்ப அதை பார்த்த யமன், உனக்கு நான் 3 வரங்கள் தர்றேன், என்னென்ன வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு சாவித்திரி என்ன சொல்றான்னா, இழந்த நாட்டை என்னோட மாமனார் மாமியாருக்கு பெற்று தரணும் அப்படின்னு சொல்றா. அவரோட மகனை, அவருக்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு சொல்றா. நாட்டை ஆள்றதுக்கு அவருக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு கேக்குறா. மூணாவது வரமா எனக்கு ஒரு குழந்தை, 100 குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா.
இது எல்லாமே உனக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் சொல்றாரு. அவருக்கு இவ்வளோ வயசுக்கு அப்புறம் அவருக்கு குழந்தைகள் பிறக்க வாய்ப்பில்லை. அதனால அவரோட அந்த சத்தியவானோட உயிரை திரும்ப தர்றதுதான் வழியே தவிர வேற வழிகள் யமனுக்கு இல்லை. இவளுக்கு 100 குழந்தைகள் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கா, அதுவும் தர்றேன்னு சொல்லி யமதர்மன் சொல்லியிருக்காரு. இவருக்கு 100 குழந்தைகள் பிறக்கணும்னா அதுக்கு சத்தியவானும் வேணும். அதனால யமன் வந்து வேற வழியே இல்லாம சத்தியவானோட உயிரை வந்து திருப்பியே கொடுத்துடுறாரு. இதுல வந்து இந்த இதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்க நாட்டை வந்து திருப்பி போய் நல்ல முறையா ஆட்சி பண்றாங்க. இதுதான் வந்து சத்தியவான் சாவித்திரி கதை. இந்த உயிர் திரும்ப கிடைச்சதும், அவரோட கணவர் திரும்ப கிடைச்சதுமே அவ வந்து அம்பிகைக்கு 3 நாள் விரதம் இருக்கா. அதுல அந்த காட்டுல இருந்ததுனால அவங்களுக்கு கார் அரிசி, வெல்லம், காராமணி பருப்பு இதையெல்லாம் பொடியா பண்ணி அடை மாதிரி செஞ்சு வெண்ணெய் வச்சு அதை வச்சு அம்பிகைக்கு படைச்சு விரத முறைகளை மேற்கொள்றா. அதனாலதான் இதுக்கு காரடையான் நோன்பு அப்படின்ற பேரு வந்தது. இந்த விரதம் வந்து காலையில பங்குனி மாதம் காலையில நம்ம மேற்கொள்ளணும். மேற்கொள்ளும் போது காரடை இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடை பண்ணிட்டு அதனோட வெண்ணெய் சேர்த்து அம்பிகைக்கு படைச்சிட்டு புதிதாக மஞ்சள் கயிறு கணவன் கையால கட்டிக்கிட்டா அவருக்கு ஆயுள் கூடும், சுக வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.